வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. இருப்பதிலேயே வந்து பாத்தீங்கன்னா சிலிண்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2 கேஸ் சிலிண்டர் இருக்கா, சிக்கலாயிருக்குமே, உங்க வீட்டுக்கே ஆபீசர்ஸ் வராங்க. மிக முக்கியமான தகவல். இதை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம் நினைக்கிறேன். இருந்தாலும் கூடுதல் அறிவிப்பு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரே வீட்டில் வசிப்பவர் தாய் தந்தை பெயரில் ஒரு கார்டும் மகன் மருமகள் பெயரில் இன்னொரு கார்டும் கேட்டு விண்ணப்பித்து இருக்கிறார்கள். எனவே விண்ணப்பிக்கும் எல்லாருக்குமே கார்டுகளை தந்து விடாமல் தங்களுக்கு வந்து சேரும் விண்ணப்பங்களில் தகுதியான கார்டுகளை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாங்களாம். அது மட்டும் இல்லாம விண்ணப்பத்துடன் இணைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் சரியாக உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரரின் வீட்டிற்கே நேரடியாக சென்று ஆய்வு செய்கிறார்கள். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல போறாங்க பாத்தீங்களா, கிச்சன் ஒண்ணு இருக்கா இல்ல ரெண்டு இருக்கா, அடுப்பு ஒன்னா இல்ல ரெண்டு அடுப்பா, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அது யார் பெயர்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் டு டைரக்டா நேர்லயே போறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசுல தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேரம். அதாவது பூமிக்கு அடியில பைப் லைன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கேஸ் வந்து சப்ளை ஆகுது தெரியுமா? அது உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியல. ஸோ அது வந்து ரொம்பவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி பைப் கேஸ் லைன் சிலிண்டர்ஸ் போடுறதுலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதுக்கு விருப்பம் இல்லை. அதாவது எப்படின்னா இது வெடித்து சிதறி விடும் என்னைக்கா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் அப்படின்றது அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எப்படி பார்த்தாலும் 2026ஆம் ஆண்டு நம்முடைய சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா வருது. அதுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டில் கேஸ் சிலிண்டர் அப்டேட்ஸ் மேபி எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. 2 கேஸ் சிலிண்டர்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு எப்போ வேணால் அதிகாரிகள் வருவாங்கப்பா. ஓகேங்களா? வந்து A to Z வந்து செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டர் சப்ளை பண்ண யாருன்னா வந்தாங்கன்னா உங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் வந்து சப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு தெருமுனையிலே வந்துருச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னா சொன்னால் கடுமையான நடவடிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கலாம் அவங்க மேலே. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எதனா எக்ஸ்ட்ரா ஃபீஸு எக்ஸ்ட்ரா காசுன்னு சொல்லிட்டு கேட்டாங்கனாலும் கொடுத்துடக்கூடாது. ஓகே, அதுவும் தப்பு. ஓகேங்களா? அதுவும் லஞ்சம் மாதிரி தான். ஸோ அதனால் வந்து மறக்காமல் இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இருக்கிறது. மறக்காமல் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.